Sir வணக்கம் சார். சார், சமீபத்தில் இந்த ரஜினிக்கும் துரைமுருகனுக்கும் ஏதோ ஒரு பெரிய சண்டை போயிட்டு இருக்கிறதா சொல்றாங்க. குறிப்பிட்டு ரஜினி திட்டமிட்டே அப்படி பேசி இருக்கிறார், துரைமுருகனை காலி பண்ண அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதில் எல்லாமே சொல்லலாம். சீனியர்ஸ் உட்காந்துக்கிட்டு ஸ்டாலினுக்கு ஸ்டாலின் கொஞ்சம் ஜூனியர், அதில் சீனியர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, மந்திரிகள். அப்படி இருக்கும்போது அவங்க 1000 சொன்னாலும், ஏப்பா நான் உங்கள் அப்பா கூடவே இருந்தவன், அண்ணா கூடவே இருந்தவன் சொன்னாக்கா கொஞ்சம் பதில் சொல்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். அதனால தான் வந்து மந்திரி சபை இளைஞர்கள் வரும்போது நம்மெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கிக்கணும். நான் வந்து துரைமுருகன்லாம், ஆனால் அதே சமயத்தில் சீனியர்ஸருடைய ஆலோசனையை நம்ம கேட்கணும். ஒரு என்னுடைய சொந்த அனுபவத்தில் நான் சொல்கிறேன். எங்கள் அண்ணா ராஜாராம் நாவலர் ரெண்டு பேரும் ஆதி காலத்துலேருந்து ஒன்றாவே இருந்தவங்க. அண்ணா நாவலரோட தான் எங்கள் அண்ணன் பயணம் பூராவுமே இருந்தார். கடைசி வரை அவரோட தான் இருந்தார். ஜெயலலிதா எம்ஜிஆர் இறந்த உடனே நாவலர் வீட்டுக்கு வந்தார். எங்கள் அண்ணன் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது நாவலர் அப்பப்போ கூப்பிடு கேட்பார், என்ன போட வாடான்னு பேச மாட்டார், இங்கே வா அப்படிம்பாரு. போவேன். என்ன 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 நினச்சிக்கிட்டு இருக்க, என்ன சொல்லு அப்படின்னாரு. டைனிங் டேபிளை சாப்பிட்டுக்கிட்டே கேட்டார், என்னமா நீ என்னமோ ராஜாராம் சொன்னியாமே அப்படின்னாரு. இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் சீனியர்ஸு, பெரியார்கிட்ட இருந்து வந்தவங்க, இன்னும் சொல்லப்போனால் நீதி கட்சியிலேருந்தே வந்தவங்க. மற்றவங்க யாருக்கும் அந்த பின்னணி கிடையாது. நீதி கட்சியிலேருந்தே வந்ததுன்னு எடுத்தீங்கன்னா நீங்கள் பேராசிரியர் ராஜாராமன் எல்லாம் நீதி கட்சியிலேருந்தே வந்தவங்க. அண்ணா இதை பெரியார்கிட்ட இருந்தீங்க, அண்ணா கிட்ட இருந்தீங்க, கலைஞர்கிட்ட இருந்தீங்க, எம்ஜிஆர் கிட்ட இருந்தீங்க, எல்லாமே சீனியர்ஸ், உங்கள் ஏஜ் குரூப் இருந்தீங்க. ஜெயலலிதா ஒரு யங்கர் ஏஜ், உங்களுக்கும் அவங்களுக்கும் செட் ஆகாதுன்னு எனக்கு படுது. நீங்கள் ஏன் வந்து ஆலோசகர்களாக நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் பார்வையாளராக இருந்து உங்களுக்கு எல்லா அட்வைஸும் வேணுங்கிறத நாங்கள் கொடுக்குறோம், ஆக்டிவ் பாலிடிக்ஸ் எங்களுக்கு வேணாம்னு சொல்லிட்டு இது பண்ணக்கூடாது அப்படின்னு. என்ன அரசியல் விட்டு விலையில சொல்றியா? அப்படின்னு விலக சொல்லலை, இவங்களுக்கு அட்வைசராக இருந்து இவங்களோட போய் இருக்கிறது அவ்வளோ நல்லா இருக்காதுன்னு எனக்கு படுதுன்னு. ஒரு நிமிஷம் ஆனால் நாவலர் கொஞ்சம் யோசிச்சார். அதுக்குள்ளார எங்கள் அண்ணன் ஒரு சத்தம் போட்டார், வீட்டுக்கு போகிறதுக்கு வழி சொல்கிறான் அவன் அப்படின்ட்டாரு. அப்புறம் போய் ஜெயலலிதாட்ட போயிருந்தாங்க. ஆனால் ஜெயலலிதா நாவலருக்கு மிக அபரிமிதமான மரியாதை கொடுத்தார். நாவலர் ரொம்ப நல்லா வச்சுக்கிட்டார். ஆனால் எங்கள் அண்ணனை வந்து சரியான முறையில் அவங்க வச்சுக்கல. அதில் அதனுடைய விளைவு அவரை வந்து பதவி விட்டு வெளியேற்றாங்க. ஜெயலலிதாவுக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் அரசியலுக்கு அப்பாற்பட்ட பழக்கங்கள் உண்டு. அவங்க உண்மையை சொன்னால் இப்போ நம்புறதுக்கு யாரும் இல்லை, வெரிஃபை பண்ணுறதுக்கு யார் இருக்கான்னு. என்னுடைய மூத்த அண்ணன் ஜெயசீலன் வந்து ஜெயலலிதா கார்டியனாக இருந்தார். அது ரொம்ப பேத்துக்கு தெரியாது. எம்ஜிஆரே பல சமயங்களில் வந்து பிரச்சனை வந்ததுன்னா எங்கள் அண்ணன்கிட்ட சொல்லுவார், ஜெயலலிதா கிட்ட கொஞ்சம் பேசுவார். அந்த அளவுக்கு அவங்க வந்து எங்கள் அண்ணன்கிட்ட ரொம்ப க்ளோஸ் ஆகி இருந்தாங்க. அந்த இதில் வந்து அவங்க வீட்டுக்கெல்லாம் வரும்போது அதிகமாக வந்தாலும் ஒரு தடவை தான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. மற்றபடி துவாரகா ஹோட்டலில் தான் தங்குவாங்க. இது பண்ணும்போது எங்கள் அண்ணன் அவங்கெல்லாம் ரொம்ப கேஷுவலாக இது பண்ணுவாங்க. ஒரு தடவை வந்து ஒரு லயன்ஸ் கிளப்பு நிதி லயன்ஸ் கிளப்புக்காக நிதி திரட்டுறதுக்காக அவங்களுடைய காவிரி தந்த கலைச்செல்வி நாடகத்தை டான்ஸ் ட்ராமாவை போட்டாங்க. எங்கள் அண்ணன் சொன்ன உடனே வரேன்ட்டாங்க. எம்ஜிஆர் தலைமையில் தான்மா போடுது அப்படின்னு. அதில் ஒரு பெரிய கசமுசாலாம் நடந்தது. அப்போ வந்து நடந்த ஒரு குழப்பத்தில் வந்து எங்கள் பெரிய அண்ணன் ராஜாராம் ரெண்டு பேருமே சேர்ந்தா எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் மத்தியில் கொஞ்சம் எல்லாத்தையும் சரி பண்ணி அதை அமிச்சாங்க. அது பெரிய அது சேலத்தில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே அந்த விஷயம் தெரியும். அது நடந்தது. அதில் எல்லாம் சரி பண்ண அந்த அளவுக்கு. அப்போ வந்து எங்கள் அண்ணன் வந்து அவங்கள வந்து அம்மு அம்முன்னு தான் கூப்பிடுவார். அவங்களுக்கு செல்ல பேர் வந்து அம்மு தான். அம்மு நீ இப்படி பண்ணாதம்மா, அம்மு இப்படி நீ போன்னு தான் பேசுவார். நான் அதைத்தான் ஒரு சொல்லும்போது சொன்னேன், நீ அந்த பழைய ஞாபகத்தில் போய் அம்மு கிம்முன்னு நீ பேசுனீன்னா அவங்களுக்கு ரசிக்க மாட்டாங்க. டேய், அது எப்படி நான் மாற்றிக்க முடியும் அப்படி? அது வேற. இன்னைக்கு அவங்க முதலமைச்சராக இருக்காங்க. நீ அதில் இவர் பாட்டுக்கு சொல்லாமல் கொள்ளாமல் எல்லாம் பண்ணிக்கிட்டே இருந்தார். இவர் மேலே தான் தவறு. நான் அவரை ஜெயலலிதா மேலே தப்பு சொல்ல மாட்டேன். நரசிம்மராவுக்கு இவருக்கு நெருங்கிய நெருங்கிய நட்பு. அவருடைய ஆஃபீஸில் இருந்து பிரைம் மினிஸ்டராக இருந்துக்கிட்டு அவர் ஒரு ஃபோன் அடித்தார், ராஜாராம் ஒன்று அவசரமாக பார்க்கணுன்னாரு. இவர் சீஃப் மினிஸ்டர்கிட்ட சொல்லாமல் இவர் பாட்டுக்கு டெல்லிக்கு போயிட்டார். இவங்க ஆஃபீஸுக்கு வந்து உட்காந்தாங்க, ராஜாராமை கூப்பிட்டுனாங்க, ராஜாராம் டெல்லிக்கு போயிட்டாருனாங்க. பாவம் வந்துருச்சு. உடனே பதவி நீக்கிவிட்டார். அவருக்கு பதவி போனதே தெரியாது. செய்தி கேள்விப்பட்டு வீட்டுக்கு போனால் டெல்லிக்கு போயிருக்காருனாங்க. நேராக ஏர்போர்ட்டுக்கு பதவி போயிடுச்சுன்னு நாங்கள் கார் எடுத்துகிட்டு போயிட்டோம். கார் எடுத்துகிட்டு போன உடனே இவருக்கு இவர் விஷயம் தெரிந்தால் வருவாராக நினச்சிட்டு பார்த்தாக்கா, என்னடா வந்திருக்கீங்க ரெண்டு பேரும் அப்படின்னு. அவர் மகனும் நானும் ரெண்டு பேரும் போயிருக்கோம். என்னடா ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, எங்கள் பெரிய அண்ணனுக்கு ஏதோ உடம்பு சரியில்லைன்னு நினச்சிக்கிட்டார். காருக்கிட்ட போய் இந்த மாதிரி பதவியிலேருந்து நீக்கிட்டாங்க. அப்போ தான் அவருக்கு மேட்ரு தெரியும். டெல்லியில இருந்து யாரும் சொல்ல, அவரு தமிழ்நாடு சொல்லி சொல்லல. இது மாதிரி நடந்தது. அதுக்கு என்ன காரணம்னா, அந்த தலைமை வந்து இளைஞர்கள்ட்ட வரும்போது பெரியவர்கள் விலகிக்கணும். துரைமுருகனை வச்சுக்கோ, கைடன்ஸ் கேளுங்க. மந்திரி சபையினுடைய முடிவுகளில் வந்து நான் எங்கள் காலத்தில் நடந்தது தெரியுமான்னு கேட்டால் தான் நம்ம சொல்லணும். கல்லூரியில் நான் வேலையில் இருக்கேன், என்கிட்ட கேட்டால் தான் நான் சொல்லுவேன் எங்கள் காலத்தில் இப்படி நடந்தது, அது இன்னைக்கு அப்ளை ஆகாம பார்த்துக்குங்க, அவ்வளோதான். அது மாதிரி அவர் போயிட்டு இருக்கணும். இப்போ வந்து அது துரைமுருகன்கிட்ட வந்து முதல்வர் வந்து நல்லபடியாக இருக்கிறாருங்கிறது தான் என்னுடைய நான் கேள்விப்பட்ட அளவில் இருக்குது. மற்ற சீனியர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் இதை ஒரு இதாக சொல்லியிருப்பாருன்னு படுது. ஆனால் ஒருவேளை ஸ்டாலின் சொல்லி அதை வந்து ரஜினி பேசியிருக்கலாம். துரைமுருகனை குறிப்பிட்டவர் பேசுறதுக்கு காரணம் துரைமுருகன் ரஜினி நண்பர்கள், அதனால் அவர் தப்பாக எடுத்துக்க மாட்டார், ஜோவியில் எடுத்துக்கூடிய ஆளுங்கிறதுனால தான் அந்த பேரை அவர் சொல்லியிருக்கிறார்.
ம்.
அதனால் அவர் சொல்லியிருக்க இருந்தாலும் அவர் ரஜினிக்கு கொஞ்சம் துரைமுருகனுக்கு அதில் கொஞ்சம் வருத்தம் இருந்ததாக பேசுகிறீங்க, தெரியாது.
ம். ம்.
ஏன்னா துரைமுருகனை பற்றி நம்ம நேரில் எத்தனை நாள் திட்டியாக பேசலாம், ஒன்றும் கவலைப்பட்டுக்க மாட்டார். அந்த மாதிரி ஆள் அவர். நானும் கலாட்டம் பண்ணி பேசுவேன், அவர் ரொம்ப ஜாலியாக எடுத்துக்குவார், அந்த மாதிரி டைப்பு. ஆனால் இதில் வந்து அவர் கோச்சுக்கிட்டாரு நான் நினைக்கல, சொன்னதை கேட்டுக்கிட்டு இருப்பார். ஆக அதுக்கு அவர் பதில் வந்து என்னன்னாக்கா, நாமளும் திருப்பி சொல்லலாம்னு சொல்லியிருக்கார்.
ம். பல்லு போகணும்.
பல்லு போன கிழவெல்லாம் வந்து நடிக்கும் போது நாங்கள் இருக்கக்கூடாதான்னு நீங்கள் விட மாட்டேங்கிறீங்க, அது மாதிரி தான் பண்ணிருக்காரு. பதிலுக்கு பதில் சரியா போச்சு. தமா ஃப்ரெண்ட்ஸு, நீ யோக்கியமா நீ யோக்கியமானு ஃப்ரெண்ட்ஸை
இல்ல, என்ன இருந்தாலும் அந்த நகைச்சுவையை வெளியில எடுத்துட்டு வந்து ஒரு சர்ச்சையா கிளப்ப கூடாதுல்ல.
அதை சர்ச்சையாக்கிக்கிறதுல உங்களுக்கு இருந்த ஆசை, அவ்வளோதான்.
துரைமுருகன் அதிகம் இல்ல, அது துரைமுருகனுடைய கோபத்தினுடைய வெளிப்பாடா தானே பார்க்கணும்.
அப்படிதான். அப்படி நீங்கள் அப்படி எடுத்தால் தானே நியூஸ், இல்லாட்டி போனால் அது நியூஸ் இல்லையே.
அது ஜோவியலாக எடுத்துக்கிட்டிங்கன்னாக்கா அது நியூஸ் இல்லையா? அது
இல்ல நீங்க பாருங்களேன், அன்னைக்கு ஒரு ஏவா வேலு எழுதிய புத்தக வெளியீட்டு விழா நடக்குது. அதுல உதயநிதி ஸ்டாலின் மேல மேடையில உட்கார்ந்திருக்காரு, கட்சியினுடைய பொதுச் செயலாளர் கீழே உட்கார வைக்கப்பட்டிருக்கிறார். அதுவே ஒரு பெரிய இது கிளப்புல.
உதயநிதி ஸ்டாலின் வந்து சினிமா நடிகருங்க. அந்த நடிப்பு துறையில இருந்து அவரோட வந்து நெருக்கமாக இருந்ததுனால தான் அவர் மேலே. ஏவாவேலு புத்தக ஆசிரியர், அதனால் அவருங்க புத்தகத்தை வெளியிட்டவர் கௌரா ராஜசேகரன், அதனால் அவர் மேலே. இவங்கெல்லாம் பார்வையாளர்கள் தான். அப்புறம் வந்து நிர்வாகிகள் கூட்டம் இல்லைங்க அது, நிர்வாகிகள் கூட்டம் இல்லைங்க அது.
சார், கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சார், ஏறக்குறைய தலைமைக்கு ஈக்குவல் பொதுச் செயலாளர்,
அது வந்து ஒரு தனிப்பட்டவருடைய ஒரு ஃபங்க்ஷன். ஏவா வேலு, கௌரா ராஜசேகரன், கௌரா பதிப்பகம் ராஜசேகரன் சேர்ந்து நடத்தின ஒரு விழா. அதில் வந்து ஸ்டாலின் வந்து இது பண்ணுறாரு, ரஜினியை வந்து பிரதியை வாங்கிக்கிறாரு. ஏற்பாடு பண்ணவங்கிற முறையில் உதயநிதி மேலே உட்காந்துருக்காங்க, மற்ற நிர்வாகிகள் அத்தனை பேர் கீழே தான் உட்காந்துருக்காங்க.
பொதுச் செயலாளர் சார் துரைமுருகன்.
இருக்கட்டுங்க, எதா இருந்தா என்னங்க. இப்போ கல்யாணத்தில் மேடை அமைச்சிருக்கிறீங்க, என்னங்க மாப்பிள்ளையோட அப்பா கீழே உட்கார வச்சிட்டீங்கன்னுவீங்களா?
இல்ல ரஜினிகாந்த் ஏற்கனவே 1995 ஏதோ பாட்ஷா விழாவில் தமிழ்நாட்டுல வெடிகுண்டு கலாச்சாரம் அதிகரிச்சிருச்சு அப்படின்னு ஏதோ பேசினாராம். அப்போ ஒரு அமைச்சர் ஏதோ அமைச்சரை விட்டு தூக்கப்பட்டாராம். ஸோ அந்த ஒரு சம்பவத்தெல்லாம் இப்ப சொல்றாங்க.
ஆரம்பி மாட்டினார். அதில் ஜெயலலிதா வீட்டுக்கு வைக்க வேண்டிய குண்டு அவர் வீட்டில் வச்சு விட்டாங்க.
ம்
அவர் பக்கத்து வீடு இல்லை, அங்கே வெடிச்ச உடனே ரஜினி பயந்துட்டார்.
ம் ம்
இவங்களுக்கு வைக்கிற குண்டாலாம் நமக்கு வருதுன்னு பயந்துட்டு போய் வெடிகுண்டு கலாச்சாரம் வந்துருச்சுன்ட்டாரு.
ம்
அது அப்போ வந்து ஆரம்பி வந்து ரஜினியை வச்சு நிறையா படம் எடுத்துக்கிட்டு இருந்தார். அந்த கோபத்தில் அந்த மாதிரி ஆரம்பியை படி வந்து அப்படிதான் அப்போ ஆரம்பி கொஞ்சம் அவஸ்தைப்பட்டார்.
ம் இல்ல ரஜினிகாந்த் ஏற்கனவே இது மாதிரிலாம் பண்ணி இருக்காரு. சோ இதுலயும் உள்நோக்கம் இருக்கவா இல்லாம இருக்காது அப்படின்றாங்க.
பண்ணிட்டு அப்புறம் சீனியர்ஸ் எல்லாம் தொந்தரவு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க. துரைமுருகன் ஒருத்தர் தான் அவருக்கு நல்ல நண்பர். இப்போ பொன்முடி இருக்கிறாரு, இவங்கெல்லாம் சீனியர்ஸு. அவங்களெல்லாம் சொன்னாக்கா அவ்வளோ பழக்கம் இல்லை, இவருக்கு தெரியாது.
ம்
அதனால் அவங்களெல்லாம் சொல்கிறதுக்கு பதிலாக துரைமுருகன் தன்னுடைய நண்பர்கள் ரொம்ப ஓப்பனாக துரைமுருகன் இருக்காரு, கிண்டலாக பேசியிருக்காரு. அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்கிட்டாங்க.
ம்
இதில் என்னன்னா ரஜினி அதில் பங்கெடுத்துக்கிட்டதில் வந்து எதிரணியினருக்கு ஒரு பயம். ஏன்னா அது ரஜினியை சப்போர்ட் பண்ணிடுவார் போட்டிருக்கு, திமுக சப்போர்ட். ஏற்கனவே திமுக ஒரு எதிர்கட்சியும் காணோம், ஒரு எழுத்து பேசுறதுக்கு ஒரு சொல்லிக்கிற மாதிரி எந்த தலைவனையும் காணோம்.
ம்
திமுக பாட்டுக்கு அப்படியே தனிக்காட்டு ராஜாவாக போயிட்டு இருக்குதுங்கிற சூழ்நிலையில் ரஜினியாவது ஏதாவது இது பண்ணி எதிர்த்து பேச வைக்கலான்னு பார்த்தா ரஜினி அவங்களுக்கு ஆதரவாக நிற்கிறாருங்கிற வைத்தறிச்சல்ல இப்படி ஆச்சு. ரஜினி எதிர்த்து பேச போகிறார், ரஜினி அடிக்க போனாங்கன்னு சொல்லி ரஜினி உசுப்பி விட்டு அவரை எதிரணியை கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. சரி வரலையே, சரி வரலையே, மறுபடியும் மறுபடியும் தோல்வி தான் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க.
ம். இல்ல ரஜினியும் பாருங்களேன், எந்த ஒரு பாயிண்ட்ல நிக்கிறாருன்னே தெரிய மாட்டேங்குது. கலைஞர் மேடைக்கு போனா கலைஞரை புகழறாரு, ஜெயலலிதா அம்மா மேடைக்கு போனா ஜெயலலிதா அம்மாவை புகழறாரு. எங்க போனாலும் இப்போ திடீர்னு மோடியை புகழ.
ஆமாங்க, அதுக்கு தாங்க கூப்பிடுறீங்க, அதுக்காக தாங்க வர்றாங்க அவங்க.
அம்பானி ரஜினிக்கு தெரியுமா யாருன்னு? பிரபல நடிகர் என் கல்யாணத்துக்கு வந்தாருன்னு அவர் கூப்பிட்டாரு. அவர் யாருன்னு கூட தெரியாமல் இவர் அங்கே போனார்.
இல்ல ஆக்சுவலா ரஜினி இப்படி பயன்படுத்தப்படக்கூடிய ஆளா? இது மாதிரிலாம் சொல்லி ஒரு கார்னர் பண்ணணும்னா அவர் பண்ணுவாரா?
ஒரு புகழ் வந்ததுக்கு பிறகு அவர்கிட்ட அவர் வந்து கூப்பிட்டு பேச வைக்கிறதுல என்ன இருக்குது? இப்போ என்னை ஏன் கூப்பிடுறதுல எனக்கு எந்த புகழும் கிடையாது. இல்லாட்டி நானும் அது மாதிரி பதவியில் இருந்தாக்கா இன்னைக்கு கமலா ஹாரிஸுங்கிறவங்கள வந்து எப்படி தூக்கி வச்சு தலையில் வச்சுட்டு ஆடுறோம் நம்ம. அந்த அம்மா ஒரு துணை இதாக வந்த உடனே சென்னையை பெசன்ட் நகர் பூரா கொண்டாடிட்டாங்க. அப்போ தான் அந்த இன்னொருத்தர் பிரபல பெண்ணணி பாடகி, அவங்க மகளும் ஒரு பெரிய இதில் இருந்தது. என் மகன் இதோட பேரெல்லாம் வாங்கியிருக்கிறா, அவளுக்கு வரலையா அது அப்படின்னாங்க. அப்போ சொன்னேன், இது மாதிரி துணை ஜனாதிபதி மாதிரி பதவி ஏதாவது வரட்டும் பாருங்க, நாங்கள் எப்படி தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுறோம் பாருங்க அப்படின்னு. ஆமாம், இது ஒரு பிரபல நடிகரை கூப்பிட்றதுக்கு எதுக்காக கூப்பிடணும்? ரஜினி வந்து அந்த புக்கை படிச்சிருப்பாரா? படிக்காத ஒரு ஆளுக்கு என்னத்துக்கு அந்த புக்கு கொடுக்குறீங்க? அதை வந்து நூல் வெளியீட்டு விழாவில் வந்து வைரமுத்து போன்றவர்களை கூப்பிட்டுருக்கணும். திமுக சார்பில் இருக்கிற வைரமுத்து எழுத்தாளர்கள் அந்த மாதிரி ஆட்களை எல்லாம் கூப்பிட்டுருக்கணும். இன்னும் சொல்ல போனாக்கா நீங்கள் ஜெகத்ரட்சகனை கூப்பிட்டுருக்கலாம். அவர் ஒரு நல்ல கொஞ்சம் இலக்கியத்தை தெரிஞ்ச ஒரு ஆள். இது மாதிரி ஆட்களை கூப்பிட்டு பேச வச்சிருக்கணும். அதை விட்டுட்டு ரஜினிக்கு தமிழ் இலக்கியத்துக்கும் கலைஞருடைய எழுத்துக்களுக்கும் என்ன சம்பந்தம்? அவரே சொல்லிட்டாரு, ஏவா வேலு எனக்கு யாருன்னே தெரியாதுன்ட்டார்.
இல்ல ரஜினி ஒரு விஷயம் சொல்றாரு, இது மாதிரி சொல்லிட்டு சிஎம் வராரு, அவரும் மேடையில பேசுறாரு, ரஜினி சொன்னதை நான் புரிஞ்சுக்கிட்டேன், நான் ஜாக்கிரதையா இருக்கேன் அப்படின்றார். அப்புறம் அதுக்கு என்ன அர்த்தம் சார்?
அதாவது நீங்கள் வந்து சீனியர்ஸுக்கிட்ட ஜாக்கிரதையா இருங்கன்னா நான் இருந்துக்கிறேன்ட்டாரு. இதுக்கு நீங்கள் கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சுக்கலாம், என்ன வேணாலும் வச்சு, அது உங்கள் இஷ்டம்.
இல்ல சிஎம் அப்படித்தானே சொல்லணும், நான் இல்ல சார் அப்படிலாம் இல்லைன்னு அவங்க வழிகாட்டுறாங்க அப்படின்னு. அப்ப அவங்க டிஸ்டர்ப் பண்றாங்கன்னா அவர் டிஸ்டர்ப் பண்றதா ஒத்துக்கிறாரு. நான்
நீங்கள் சொன்னதை நான் புரிஞ்சுக்கிட்டேங்க, நான் ஜாக்கிரதையாக இருப்பேங்க அப்படின்ட்டார்.
ஆமா சொன்னதை என்ன புரிஞ்சுக்கிட்டாரு?
எச்சரிக்கையாக இருங்கள், நாங்கள் சரி ஜாக்கிரதையாக இருக்கேன்.
சீனியர், அப்ப சீனியர்ஸ் கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும்.
அதுக்கு வேற என்ன பதில் சொல்லி, வேற என்ன பதில் சொல்லியிருக்கணும்னு சொல்லுங்க. நீங்கள் சொல்லுங்க.
இல்ல அப்படிலாம் இல்லைன்னு சொல்லி, இல்ல அப்படிலாம் இல்ல இல்லைன்னு சொல்லிருக்கலாமே அவரு.
உங்கள் மீடியா என்ன நினைக்குது சொல்லுங்க. உங்கள் மீடியா என்ன ஏன் ஏன் அப்படி எதுக்காக இல்லைன்னு சொல்லுங்க.
அப்படிலாம் இல்ல எனக்கு எதுவும் அவங்க நான் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய அளவுக்குலாம் அவங்க இல்ல, அப்படிலாம் இல்லைன்னு மினிஸ்டர்ஸை காப்பாத்திருக்கலாமே.
இப்போ மினிஸ்டர் என்ன ஆயிட்டாங்க, பதவி விட்டு போயிட்டாங்களா?
இல்ல சார் சொல்றாருல
இல்லை, இப்போ அப்படி சொன்னதுனால நீங்கள் தான் இப்போ துடிச்சு போயிருக்கிறீங்க.
ரஜினிகாந்த் நகைச்சுவையா
இப்போ நீங்கள் தான் துடிச்சு போயிருக்கிறீங்க அப்படிலாம் சொல்லிட்டாரு. எம்ஜிஆரே தாக்கி பேசியிருக்காருங்க, ஜெயலலிதா அவர் தாக்கி பேசியிருக்காருங்க,
திருப்பி வருத்தமும் தெரிவிச்சிருக்காரு.
அவ்வளோதான். இதில் வந்து என்ன இருக்குது, ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸு சொல்லியிருக்காங்க, பேசுகிறாங்க. அவர் இது எச்சரிக்கை கொடுத்துருக்கீங்க, நான் கேட்டுக்கிறேங்க, நான் ஜாக்கிரதையாக இருக்கேங்கன்ட்டு சொல்லிட்டாரு. அவருக்கும் இதுக்கு காம்ப்ரமைஸாக தானே பேசியிருக்காரு.
உண்மையாக துரைமுருகன் போன்ற
அது வந்து அங்கே வந்து அப்படி பேசுனது அது விவாதம், அது விவாதம். அங்கே வந்து அவர் பேசுனதுக்கு ஒரு பதில் சொல்லிட்டார். நீங்கள் சொன்னதை நான் காதில் வாங்கிக்கிட்டு நான் ஜாக்கிரதையாக இருக்கேன், அவ்வளோதான். அதுக்கு மேலே என்ன பதில் சொல்லணும்?
துரைமுருகன் போன்ற நபர்கள் இருக்கிறதுனால ஜூனியர்களுக்கெல்லாம் வாய்ப்பு பறிக்கப்படுது அப்படின்ற ஒரு பார்வை இருக்கா?
என்ன துரைமுருகனுக்கு என்ன பெரிய போஸ்ட் கொடுத்துருக்காங்க?
நீர்வளத்துறை அமைச்சர் சார்.
நீர்வளத்துறைங்கிறது பெரிய போஸ்ட் அது.
ஆமா சார், அமைச்சர் பதவி.
அமைச்சர் பதவி அவ்வளோதான், அது பெரிய இந்த போஸ்ட் ஒன்றும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் கொஞ்சம் தகராறு பிடிச்ச போஸ்ட்டு, அதில் சீனியர் தான் இருக்க முடியும். காவிரி கிட்ட காவிரி நீர் பிரச்சனையும் முல்லை பெரியாறு பிரச்சனையும் இருக்கிற ஒரு நாட்டை தண்ணி பிரச்சனை பெருசாக இருக்கிற இடத்துல ஜூனியர்ஸ் விட்டு நம்ம பேச முடியாது, சீனியர்ஸ் தான் பேச முடியும். அந்த காலத்தில் அந்த ஒப்பந்தம் அப்படி இருந்தது, அந்த ஒப்பந்தத்தை இப்போ நீங்கள் இப்படி மீறுறீங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறதுக்கு ஒரு ஆள் இருக்கணும். பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த ஒரு துரைமுருகன், அவருக்கு தெரியும். அதனால தான் அவர் அதில் விட்டுருக்காங்க. அதில் போய் நீங்கள் வந்து இந்த டிஆர்பி ராஜாவையோ இல்லை அன்பில் மகேஷையோ போட்டிங்கன்னா என்ன ஆகும்? அவங்களுக்கு என்ன தெரியும்? அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய போஸ்ட்டை தான் கொடுக்கணும். இப்போ மருத்துவம் இருக்குது, பிரச்சனை இல்லாத துறை. அதில் வந்து புதுமைகள் எதையும் நீங்கள் இப்போ சொன்னாக்கா டாக்டர்ஸாக இருக்கிறவனுக்கு தான் அது மேட்ரு தெரியும். ஆனால் மா சுப்பிரமணியம் அழகாக டீல் பண்ணிட்டு போகிறாரு. மருத்துவர்கள் மத்தியில் எந்த பிரச்சனையெல்லாம் போயிட்டே தானே இருக்குது. மருத்துவமனைகள்லாம் ஒன்றும் பிரச்சனைலாம் போயிட்டு இருக்கு. மா சுப்பிரமணியம் ஒரு சீசன்ட் சீனியர், அவர் மேயராக இருந்தவர், அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இப்போ அந்த கல்வித்துறையில் வந்து நிறைய பிரச்சனைகள் வருது. அதில் தான் உயர்கல்வித்துறையை வந்து பொன்வழிகிட்ட கொடுத்துருக்காரு, அது பிரச்சனை. ஆரம்ப கல்வி வந்து மகேஷ் இன்னும் நீ மெச்சூரிட்டி ஆகலை, உனக்கு இப்போ அனுபவம் வர்றவரையிலும் நீ இதில் இரு, அனுபவம் அப்புறம் பொன்முடி போஸ்ட்டுக்கு வரலாம். அப்படி தான் பேலன்ஸ் பண்ணி தானே கொடுத்துருக்காங்க.
சரி சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டே ரொம்ப நன்றி சார்.